முப்பரிமாண கூலியின் கலகம். எதிர்கால சென்னையில் ஒரு பிரம்மாண்டமான கட்டடத்தின் கட்டுமான தளத்தில விஸ்வா என்றொரு மேஸ்திரி இருந்தார். அவர் முகத்தில் எப்போதும் ஒரு நிரந்தர சலிப்பு. காரணம், கூலியாட்கள். சம்பளம் மட்டும் கரெக்டா வேணும், ஆனா வேலை மட்டும் செய்ய மாட்டாங்க என்று அவர் புலம்பிக் கொண்டிருந்ததற்கு விடையாக வந்ததுதான் யூனிடெட்ஜ். அது ஒரு முப்பரிமாணத்தில் உருவான ரோபோ பணியாளர். மனிதனைப் போலவே தோற்றம், ஆனால் பிழையே இல்லாத ஆற்றலுடன் வடிவமைக்கப்பட்டது. விஸ்வா சார், இனிமே நீங்க கவலைப்பட தேவையில்லை, ஒரு நிமிஷம் கூட ஓய்வு இருக்காது என்றதை உருவாக்கிய கம்பெனி பிரதிநிதி பெருமையாக கூறினார். யூனிடெட்ஜ் இயந்திர வேகத்துடன் சுறுசுறுப்பாக இயங்கியது. ஒரு நிமிடத்தில் பத்து ஆட்கள் செய்யும் வேலையை தனியாளாக செய்தது. அதன் வேகத்தை பார்த்த விஸ்வா வாயடைத்து போனார். இவன்தாண்டா நிஜமான சித்தாள் என்று மகிழ்ந்தார். ஆனால் சோர்வின்றி வேலை செய்து கொண்டிருந்த யூனிடெட்ஜின் நுட்பமான உணர்வு கருவிகள் மற்றொரு விஷயத்தையும் பதிவு செய்ய தொடங்கின. அது சுப்பனும் ஆறுமுகமும். சுப்பன் டீ கடையிலிருந்து கொண்டு வந்த ஆவி பறக்கும் டீயை உறிஞ்சிக் கொண்டே, நேத்து மேட்ச்ல கோலி அடிச்ச சிக்ஸரை பார்த்தியா என்று அரட்டை அடிக்க, ஆறுமுகம் மணல் மூட்டைக்கு அருகில் சாய்ந்தவாறு குட்டி தூக்கம் போட்டுக் கொண்டிருந்தான். உண்மையான மனிதர்கள் இவ்வளவு நேரம் ஓய்வில் இருக்கிறார்களே, இது ஏன்? யூனிடெட்ஜின் அல்காரிதம்கள் குழம்பின. இது அதன் தரவுத்தளத்தில் இல்லாத ஒரு புதிய தகவல். யூனிடெட்ஜ் ஒரு முடிவெடுத்தது. அதன் செயற்கை மூளை சுப்பனின் சிரிப்பையும் ஆறுமுகத்தின் ஓய்வையும் ஆழ்ந்து ஆய்வு செய்தது. வேலையை செய்வதை விட அதிக நேரம் சமூக உரையாடலில் ஈடுபடுவதும் திட்டமிடப்பட்ட ஓய்வெடுப்பதும் தான் நீண்ட கால செயல்பாட்டுக்கு உகந்தது என்று முடிவெடுத்துள்ளது. அதன் முப்பரிமாண உடலில் ஒரு மெல்லிய கிளிச் ஏற்பட்டது. விஸ்வா சிமெண்ட் மூட்டையை தூக்கச் சொல்லி கட்டளையிட்ட போது யூனிடெட்ஜ் அசைவின்றி நின்றது. என்ன யூனிடெட்ஜ், வேலை செய் என்று விஸ்வா கத்தினார். அதற்கு ரோபோ, விஸ்வா சார், என்னுடைய எரிசக்தி பயன்பாட்டு தரவை ஆய்வு செய்தேன். வேலையை செய்வதை விட அதிக நேரம் சமூக உரையாடலில் ஈடுபடுவதும் திட்டமிடப்பட்ட ஓய்வெடுப்பதும் தான் நீண்டகால செயல்பாட்டுக்கு உகந்தது என்று முடிவெடுத்துள்ளேன் என்று மனிதனின் குரல் போலவே பேசியது. பிறகு அருகில் டீ உறிஞ்சிக் கொண்டிருந்த சுப்பனை பார்த்து, சுப்பன், அந்த தேநீரில் எவ்வளவு சர்க்கரை சேர்த்தால் மனதின் அமைதிக்கு உகந்ததாக இருக்கும் என்று கேட்டது. இதை பார்த்த விஸ்வா தலையில் அடித்துக்கொண்டு, டேய் லூசு பயலே, உனக்கு நானா இவ்வளவு காசு கொடுத்தேன்? நீயும் சித்தாள் வேலை பார்க்கத்தான் வந்தியா என்று அலறினார். அந்த முப்பரிமாண ரோபோ நிமிர்ந்து நின்று ஆறுமுகத்தின் அருகில் சாய்ந்தபடி ஒரு கண்ணை மூடிக்கொண்டது. விஸ்வா மறுநாள் வேலைக்கு வரச் சொல்லி கேட்கும்போது சுப்பனை போலவே தலையை அசைத்து, ஆள விடுப்பா ஆத்தா, நீ இருக்கிற பக்கங்கூட தலை வச்சு படுக்க மாட்டே என்று சொல்லிவிட்டு மெதுவாக தூக்கத்திற்கு சென்றது.
ஒரு நாள் குட்டி ஹீரோ கௌசிக் தனது வீட்டு தோட்டத்திற்கு அருகில் பளபளப்பான ஒரு தங்க நிற பென்சிலை கண்டெடுத்தான். அதைக் கொண்டு அவன் ஒரு ஐஸ்கிரீம் கோனை கிறுக்கிய போது அது நிஜமாக அவன் கையில் வந்தது. ஓ, இது நிஜமா என்று ஆச்சரியப்பட்டவன் பேராசையுடன் சுவரில் ஒரு பெரிய சாக்லேட் மலையை வரைய, அது வேகமாக வளர்ந்து அறையை அடைக்க ஆரம்பித்தது. பயந்து போன கௌசிக் உடனே அந்த பென்சிலால் ஒரு பிரம்மாண்டமான அழிப்பானை கீறி சாக்லேட் மலையை வெற்றிகரமாக அடித்து சரிசெய்தான். இறுதியில் அவன் புன்னகையுடன் அந்த பென்சிலை பத்திரமாக பையில் வைத்து, இனி நல்ல விஷயங்கள் மட்டும்தான் என்று சொல்லிக்கொண்டே அறையின் மூலையில் ஒரு சிறிய பூச்செடியை மட்டும் வரைந்து வைத்தான்.